So next I call upon Mr. Praveen Kumar, who cleared TNPSC Group 4. Please come to the stage. Thank you for the ramp walk, sir.
Hi, good evening to all. ஆக்சுவலாக நான் Veranda Race Pondicherry பிரான்ச்சிலேருந்து வரேன். என்னோட பேர் பிரவீன்குமார். குரூப் 4 கிளியர் பண்ணி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா எங்கள் அப்பாவுக்கு தான் ஃபுல்லாக thanks சொல்லணும். சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா ஒரு மோட்டிவேஷன். அவர் என்னை சொல்லுவார், ஒரு விடாமுயற்சி விடாமுயற்சின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாகவே என்னோடய அப்பா தான் எனக்கு, அவருடைய உழைப்பை பார்த்து தான் நான் வந்து வரணும். எங்கள் அப்பா ஒருத்தருக்கு thanks சொல்லணும்னா ஃபுல் கிரெடிட்ஸ்னால் எங்கள் அப்பா தான். சின்ன வயசுலேருந்தே எப்பயுமே படிக்கணும். அவருடைய லைஃப்பில் அவங்க அப்பா அவங்க வந்து படிக்க வைக்கல, முடியல. அவங்க சொல்லுவாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இன்ஸ்டியூட் போய் விஏஓ போலீஸ் இந்த மாதிரி கிராக் பண்ணியிருக்காங்க. அவருடைய சொல்லிகிட்டே இருப்பார். இப்போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு, இந்த மாதிரி இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணி ஃபீஸ் கட்டி படிக்க வச்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. எங்கள் அப்பாவுக்கு தான் full credits. And Veranda Race Pondicherry பிரான்ச்சில் இருக்க ஸ்டாஃப்ஸு, எனக்கு ஃபஸ்ட்டு கிளாஸ் எடுத்தது போத்தி சார், அவருக்கு thanks சொல்லிக்கிறேன். அண்ட் நித்யா மேம் வந்து ஃபுல்லாக நிறைய கிளாஸ், பேசிக் சர்க்கிள் நிறைய கிளாஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சிவா சார் மென்டார், அவர் நிறைய மோட்டிவேஷன் கொடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. Okay, thank you Veranda Race.
Thank you, brother.
உயரம் குறைந்தேன் உன்னால், மணலில் வரைந்தேன் உன்னால், கடலில் கரைந்தேன் உன்னாலே. சிறகாய் விரிந்தேன் உன்னால், தரையில் பறந்தேன் உன்னால், நிறங்கள் நிறைந்தேன்.
Thank you, brother.